இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன வேலை இருக்குதோ எல்லா வேலையும் செய்தவன் தான் நான். நான் வந்து சாணி சுமக்கிற வேலைக்கு நான் போனேன், செங்கல் சூளை வேலைக்கு நான் போனேன். செங்கல் சூளை வேலையில் கொடுமையான வேலையெல்லாம் அனுபவித்தேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த வெயிலில் நின்று நிறைய பேருடைய கெட்ட வார்த்தையெல்லாம் கேட்டு அடியெல்லாம் வாங்கி அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன். இன்னும் எங்களுடைய வீட்டில் இருக்கிற கஷ்டம் மாறவே முடியல. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் எங்கள் வீட்டில் வந்து காலையில் சாப்பாடு கிடைக்கும். அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த ஓண பண்டிகை அன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் கொடுப்பாங்க. மற்ற எல்லா நாளும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு அஞ்சே முக்காலுக்கெல்லாம் எங்கள் அம்மா வந்து எழுப்பி விட்ருவாங்க. போய் வாழை, எங்கள் அப்பா ஒரு முந்நூறு வாழை இரநூறு வாழை நட்டிருப்பாரு. எல்லா வாழைக்கும் தண்ணி ஊற்றிட்டு ஓடி ஓட்டமாக வீட்டுக்கு வரும்போது ஒரு செம்பு நிறைய பழைய கஞ்சி தண்ணி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மரிசினி கிழங்கு அது ஏதாவது எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த ஒரு பெரிய செம்பு நிறைய இருக்கிற பழைய கஞ்சி தண்ணி தான் ஸ்கூலுக்கு போகும்போது ஆகாரமாகவே இருந்துச்சு. ஆனால் எயித்து படிக்கிற வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரில. நைன்த்து டென்த்து வந்து அருமனையில் ஸ்கூலில் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா கோ எஜுகேஷன், கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேரும் படித்தோம். அப்போ எங்கள் கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து ஒன்றும் டிஃபன் பாக்ஸில் டிஃபன் எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லை அப்படின்னா அவன் அவன் எப்படியும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வச்சு பரோட்டா சாப்பிட மத்தியானம் போயிடுவான். ஆனால் என் கிளாஸ்லேயே சத்துணவுக்காக லைனில் போய் நின்ன ஒரே ஆள் நான் மட்டும்தான். கொஞ்சம் ரொம்ப வெக்கமாக இருக்கும், சே, கஷ்டமாக இருக்கும், சே நம்ம போய் லைனில் நிற்கிறோமே அப்படின்னு. என் கூட படித்த பிள்ளைங்க எல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு எடுத்துட்டு